Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Friday vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு வெள்ளிக்கிழமை வந்து vlog கொடுத்து. வழக்கம் போல் தான் காலையில் வெள்ளிக்கிழமை போல் வாசலில் வந்து கோலம் போட்டாச்சு. பொதுவாகவே நம்ம வாசலில் போடுற கோலத்துக்கு நிறைய காரணம் இருக்குது. அதை நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து கோலமெல்லாம் முடிச்சுட்டு நிலைவாசல் பூஜையும் முடிச்சுட்டு துளசி பூஜை முடிச்சுட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். நைட்டு போல் வந்து கொஞ்சமாக ரைஸ் இருந்துச்சு, அது வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு சொன்னது, எப்போவுமே அடுப்பு ஃப்ரீயாக விட்டுட்டு போகாதீங்க, அடுப்பு மேலே வந்து ஏதாவது வச்சுட்டு போங்க, சாதம் வந்து வச்சுட்டு போங்க, அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ இருந்து வந்து நான் ஏதாவது சாப்பாடு வந்து வச்சுட்டு போயிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா வெறுமனே பால் கூட காய்ச்சி அடுப்பு மேலே வந்து வச்சுட்டு போயிடுவேன். ஸோ அதுதான். அப்புறம் வந்து நிலைவாசல் பூஜையை பற்றி கேட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ நாட்களில் வந்து செய்யலாம். தினந்தோறும் நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அது வந்து செய்ய கஷ்டமாக இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யலாம். அதே போல் விசேஷ நாட்களில் நம்ம வந்து செய்யலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி வந்து அபிஷேகம் இருக்குது வீட்டில், அதனால் கொஞ்சம் டிலே பண்ணுவேன் பூஜை பண்ணுறதுக்கு. அதனால் ஸோ காஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா எப்படியும் வந்து செவன் டு எயிட் தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னால் முடியல. ஸோ லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு, அதாவது ஆஃப்டர்நூனில் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இல்லையா, ஸோ அந்த டைமில் வந்து பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ காலையில் அந்த சுக்கிர ஓரை பூஜை பண்ண முடியல அப்படின்னா மதியத்தில் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட மாலை நேரத்தில் ஆறு டு ஏழு அந்த டைமில் கூட நம்ம வந்து பூஜை வந்து செய்யலாம். ஸோ காலையில் வந்து செய்ய முடியல, நிலைவாசல் பூஜையும் துளசி பூஜையும் மட்டும் பண்ணிவிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ அபிஷேகம் வந்து மதியம் போல் தான் செஞ்சுருந்தேன். ஸோ அபிஷேகம் அப்படின்னும் பொழுது வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்வேன். மற்ற தினங்களில் இப்போ திங்கட்கிழமை சிவபெருமான் சிவலிங்கத்திற்கும், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வேல், அதுக்கப்புறம் இந்த சதுர்த்தசி அந்த மாதிரி நாட்களில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்கிறது உண்டு. அதே போல் வெள்ளிக்கிழமை அபிஷேகத்தின் போது விநாயகருக்கும் சேர்த்து செய்கிறதும் உண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த வாராகி அம்மன் அபிஷேகம் வந்து நான் பஞ்சமி திதியில் மட்டும்தான் செய்வேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்பாளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அபிஷேகம் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அம்பாளுக்கு வந்து ரெண்டு பஞ்சமிக்கு, அதாவது தேய்பிறை பஞ்சமிலையும் வளர்பிறை பஞ்சமிலையும் அபிஷேகம் செய்கிறது உண்டு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அபிஷேகம் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பெண் தெய்வங்கள் அதிகமாகவே இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் சேர்ந்தாப்படி அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது எல்லா நாட்களும் உகந்த நாளாக இருக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்கிப் பண்ணிவிடுவேன்.
ஒவ்வொரு அந்தந்த தினங்களில் எந்தெந்த தெய்வங்களுக்கு சிறப்பான நாளோ அந்த மாதிரி தான் நான் வந்து அபிஷேகம் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து தலையில் பூ இல்லை, நான் மறந்துட்டேன். ஸோ தலை நம்ம வந்து பூ வச்சுக்கிட்டு தான் பூஜை அறையில் விளக்கேற்றணும். பூஜை அறையில் வந்து தெய்வங்களுக்கு வந்து பூ வந்து வைக்கணும். ஸோ அதனால் ஒரே ஒரு பூ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் பூஜை அறைக்கு மஞ்சள் நிற பூ வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதாவது சாமந்தி பூ அந்த மாதிரி வைங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்போவுமே சாமந்தி பூ கிடைக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா மார்க்கெட்லேயும் வந்து இப்போது சாமந்தி பூ வந்து கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு. அதனால் என்ன பூ வந்து கிடைக்குதோ அதை வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஜா பூ தான் அதிகமாக நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எப்போவுமே வீட்டில் இருக்கிற பூ இது தான். அதனால் இதை பல்காக வாங்கி வச்சுப்பேன். எனக்கு ரெகுலராக பூஜைக்கு வந்து இதுதான் வந்து பயன்படுத்துகிறேன். அதே போல் நம்ம வந்து மல்லிகை பூ வந்து இப்போ சீசன், மல்லிப்பூ வந்து சீசன், அதனால் மல்லிப்பூ வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ சாமந்தி பூவும் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக நான் என்னோடய பூஜை அறைக்கு வச்சுப்பேன். எனக்குமே வந்து என்னோடய பூஜை அறையில் சாமந்தி பூ வந்து வச்சு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ஒரு தனி அழகு இருக்கும் அது பார்க்கும்பொழுதே. இந்த ரோஜா பூ வைக்கிறதால அது அது சம்திங் மிஸ் என்ன என்ன அப்படிங்கிறது தெரியல. சம்திங் வந்து பூஜை அறையில் கொஞ்சம் ஒரு லுக்கு கொடுக்காத மாதிரியே இருக்குது இந்த பூக்கள். ஸோ கண்டிப்பாக சாமந்தி பூ தான் வந்து வாங்கணும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது மந்திரங்கள் உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மந்திரங்கள் தெரியலன்னா என்ன பண்ணுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து அந்த குறிப்பிட்ட தெய்வத்துடைய மந்திரம் தெரியல அப்படின்னா அந்த தெய்வத்துடைய நாமம் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த நாமங்களை வந்து போற்றி சொல்லலாம். அப்படி இல்லை போற்றியும் சொல்ல தெரியாது அப்படின்னா கூட அந்த தெய்வத்துடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்து நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். ஏன்னா அபிஷேகத்தின் பொழுது நம்ம வந்து எந்த அளவுக்கு மந்திரங்கள் உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அபிஷேகத்திற்கான பலன் இருக்கும். அதனால தான் கோவிலில் கூட அபிஷேகத்தின் பொழுது மந்திரங்கள் விடாமல் உச்சரிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் அபிஷேகத்தின் பொழுது நம்ம அந்த தீபமோ அல்லது தூபமோ வந்து ஆராதனையாக காட்டுவோம் இல்லையா? அப்போ வந்து கம்பல்சரி நம்ம மணி அந்த வீட்டில் இருக்கிற மணி அடித்து தான் நம்ம வந்து அபி அந்த அபிஷேகத்தை வந்து முடிக்கணும். அதே போல் ஒவ்வொரு அபிஷேகத்தின் பொழுதும் நம்ம வந்து தண்ணீர் விட்டு சுத்தப்படுத்தி அடுத்த அபிஷேகத்தை ஆரம்பிக்கணும். ஸோ இது வந்து டவுட்டு கேட்டிருந்தீங்க, அதனால நான் வந்து இந்த வீடியோவில் கிளியர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கிற கேள்வி, உங்கள் பூஜை அறையோட அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருக்கேன். எட்டுக்கு ஆறு இந்த பூஜை அறையோட அளவு. அதே போல் எங்களுடைய பூஜை அறை வந்து கிழக்கு திசை நோக்கி தான் இருக்கும். அந்த அதாவது நம்ம பூஜை அறை வந்து ஒரு கிழக்கு திசை நோக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை அறையில் இருக்கிற எல்லாமே நம்ம எந்த கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்டபுளும் இல்லாமல் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த திசையை நோக்கி தான் நம்ம ஃபோட்டோ வைக்கணும், இந்த திசையில தான் வந்து விளக்கு வைக்கணும், இந்த திசையில தான் வந்து சுவாமியை வந்து வணங்கணும் அப்படின்ற ஒரு சில குறிப்பிட்ட வாஸ்து எல்லாம் இருக்கு இல்லையா? அதனால எங்கள் பூஜை அறை வந்து கம்ஃபர்டபுளாக கிழக்கு அப்படிங்கிறதால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எல்லா உருவப்படத்தையும் நான் வந்து அந்த மாதிரியே வந்து வச்சுருக்கேன். ஒரு சில விக்கிரக படங்கள் மட்டும் நான் மாற்றி வச்சுருக்கேன். வடக்கு திசையில் வந்து லக்ஷ்மி குபேரர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தென் திசையில் வந்து தட்சிணாமூர்த்தி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். அதே போல் நம்ம தென் திசையை நோக்கி ல தட்சிணாமூர்த்தி சுவாமியை வச்சாலும் கூட தென் திசையிலேருந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. வடக்கு, கிழக்கு, மேற்கு இந்த மூன்று திசையிலையும் நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம். ஆனால் தென் திசையில் ஏற்றக்கூடாது. அதுக்காக நான் வந்து அங்கே வந்து ஆத்ம விளக்கு வந்து வச்சுருக்கேன். அது வந்து திசையை குறிக்காது. ஸோ அதனால் நான் அந்த விளக்கு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் ஃபோட்டோ வந்து பூஜை அறையில் வைக்கணும். ஆனால் இன்னமும் வந்து நான் ஆணி அடித்து மாட்டி வைக்கல. சரி பூஜை வந்து பண்ணிடலாம், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வந்து ஆணி அடித்து மாட்டிக்கலாம். ஏன்னா சென்டர் பிளேஸில் வரணும் அந்த இடம், அந்த சென்டராக ஒரு இடம் காலியாக இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து வரணும். அதுக்காக வந்து நான் மேலே வச்சிட்ருக்கிறேன். ஏன்னா பூஜை பண்ணிடலாம், வெள்ளிக்கிழமை அதுவும் பூஜை ஃபோட்டோ வந்து தனியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை முடிச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரீ டைமில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ பூஜை அறையிலையும் வந்து எல்லாமே அலங்காரம் எல்லாம் முடிச்சிட்டேன். இது வந்து முடிக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். என்னோடய பூஜை அறையை நான் சுத்தம் பண்ணி மலர் பூக்கள்லாம் வச்சு எண்ணெய் போட்டு திரி போட்டு நான் விளக்கேற்றுறதுக்கு கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் ஆகும் என்னுடைய குழந்தைங்கள வச்சுட்டு. ஏன்னா அவங்களும் வந்து இடையில ட நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டே வந்து என்னோடய ஒர்க் வந்து போயிடும். விளக்கேற்றிட்டு அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜை அறையில் எத்தனை விளக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் பொதுவாக ஏற்றுற விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது தான். மற்ற விளக்குகள் வந்து அந்தந்த நாட்களுக்கு உகந்த தீபம் வந்து ஏற்றிப்பேன். இதை நிறைய பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா என்னோடய பூஜை அறையில் எல் நிறைய தெய்வங்கள் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா தெய்வங்களுக்கும் தீபம் இட்டு வழிபாடு செய்கிறது என்னுடைய வழக்கம். அதனால் எல்லா தீபத்தையும் எல்லா நாளுமே நான் வந்து ஏற்றிட மாட்டேன். இந்த நடு வீட்டில் இருக்கிற இந்த மூன்று தீபங்களையும் அதுக்கப்புறம் அந்த நாளுக்குரிய தெய்வத்திற்குரிய தீபங்களையும் கம்பல்சரி ஏற்றுவேன். ஸோ அப்படி தான் வந்து தீபம் ஏற்றிட்டுருக்கிறேன். பொதுவாக ஐந்து தீபங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது வழக்கம் இல்லையா? அதனால் வெளியில் என்னோடய பூஜை அறைக்கு வெளியில் ஒரு தீபமும் பூஜை அறையில் வந்து மூன்று அல்லது நான்கு தீபங்கள் வந்து நான் ஏற்றி வச்சுருப்பேன். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால எல்லா தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். வாராகி அம்மன், முருகப்பெருமான் இவங்களுக்கு எல்லாருக்குமே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது விசேஷம்தான். ஆனால் அபிஷேகம் செய்யலை. ஏன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில அபிஷேகம் செய்வேன், இம் அம்பாளுக்கு வந்து பஞ்சமியில் அபிஷேகம் செய்வேன். ஆனால் அவங்களுக்கும் வெள்ளிக்கிழமை போல் தீபம் இட்டு அலங்காரம் பண்ணி வழிபாடு செஞ்சுருவேன். அபிஷேகம் வெள்ளிக்கிழமை அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் பொதுவாகவே விநாயகருக்கும் அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார், கோமாதா, நம்ம வீட்டில் வந்து மாரியம்மன் விக்கிரகம் இருக்கும். அவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை எவ்ரி வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் அபிஷேகம் செஞ்ச தண்ணி என்ன பண்ணுறீங்க, அபிஷேகம் அந்த பொருட்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த பொருட்களில் வந்து நம்ம பால் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னு பால் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பாலை வந்து தனியாக அபிஷேகம் செஞ்சு எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம், வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். விபூதி அபிஷேகம் செஞ்சு அந்த விபூதியை எடுத்து வச்சு நம்ம நெத்தியில் வந்து விட்டுட்டு வரலாம், குழந்தைங்களுக்கு வச்சு விடலாம். இதே போல் மற்ற அபிஷேகங்கள் தயிர், அதுக்கப்புறம் வந்து சந்தனம், குங்குமம் இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, இந்த அபிஷேகத்தெல்லாம் கால் படாத இடத்துல நான் வந்து இட்டுருவேன். அதே போல் செடிங்களுக்கு வந்து மோஸ்ட்லி கொடுத்துருவேன். ஸோ இப்படி தான் வந்து அபிஷேகம் பொருட்களை வந்து நான் பயன்படுத்துகிறேன்.